Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக குறிப்பை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பதினெட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். நாளை ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதத்துடைய நவம திதியானது வருது. இந்த நவமிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள நிறைய பேர் அது ஒரு ஆபத்தான திதின்னு நினைக்கிறோம். உண்மையாலுமே நவமிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆபத்தான திதியெல்லாம் கிடையாது. நவமிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப தெய்வீகமான ஒரு நாள் என்று சொல்லலாம். இந்த நாள் எந்த கிழமையில வருதோ அந்த கிழமைக்கேற்ப இந்த நவம திதியில அந்த தெய்வங்களை வழிபாடு செய்தால் நமக்கு அபரிவிதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அந்த வகையில் இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது கிரகங்களிடையே ஓய்வு இருக்கக்கூடிய நாள். கிரகங்களிடையே ஓய்வு இருக்கக்கூடிய நாளில் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருஷ்டி கழிக்கிறது போன்ற பரிகாரங்கள் வந்து செய்யலாம். அதுக்கெல்லாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப உகந்த நாள். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாமே வெளியே போய் பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வருவதற்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையில நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவமியானது வந்திருக்கு. நாளை ஞாயிற்றுக்கிழமை நவமியோடு வரக்கூடிய இந்த இதில் வந்து நாம் இந்த பரிகாரம் செய்யும்போது, அதாவது இந்த திதியில் வரும்போது இந்த நாளில் நாம் இந்த பரிகாரம் செய்யும்போது உடம்பில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகிரும். ஸோ உடம்பில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை இது பண்ணுவதற்கு, அதாவது விரட்டி அடிக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் இந்த திதி அன்னைக்கு செய்ய வேண்டிய அந்த ராஜதந்திர பரிகாரத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை, உங்களுக்கு இருக்கக்கூடிய நகை பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை விரட்டி அடிக்க முடியும். உடம்பில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த பரிகாரத்துக்கு அதிகம் இருக்குது. அதனால் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு மறக்காதீங்க. வாங்க, அது என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாரம் முழுவதும் நேரமில்லாமல் ஓடி ஓடி உழைக்கின்றோம். பல பேருடைய கண்கள் நம்மால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கஷ்டமாகவே இருக்கும். அதாவது நம்மால் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பல பேருடைய கண்கள் நம்ம மேலே அந்த மாதிரி விழும். வாரத்தில் எல்லா நாளுமே வேலைக்கு போகிறோம் அப்படின்ட்டு கண்ணுக்கு தெரியாத இந்த மாதிரி பல எதிர்மறை ஆற்றலை கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. இதன் மூலம் நமக்கு என்ன பலன்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி கண்ணு வைக்கிறது மூலிமா நம்மளுடைய உடம்பு, மனசு, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஆரசக்தி இவைகள் அனைத்துமே பலவீனம் அடைந்து அதனுடைய நல்ல சக்திகளை இழக்க செய்யும். அதனால தான் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது.
இவைகளையெல்லாம் புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் நம்மை நாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிளன்சிங் செய்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதாவது நம்மளை நாமளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேர்த்திக்கணும். அதாவது நம்ம உடம்பையும் மனதையும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஆர சக்தியையும் எப்போதும் புதுப்பித்து கொண்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி புதுப்பித்து கொண்டே இருக்கிறதுக்கு பெரிய அளவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதுவும் செய்யணுங்கிறது இல்லை, சின்ன அளவில் பரிகாரம் செய்தாவே போதும். ஸோ பெரிய அளவில் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் எல்லாத்தையுமே இந்த பரிகாரம் செய்கிறதுனால தடுத்து கொள்ளலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவமி திதி வர்றதுனால தான் இந்த பரிகாரம் செய்கிறத வந்து மெயினாக ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த பரிகாரம் செய்து நாளை நாள் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கெட்ட எனர்ஜியுமே வெளியில் ஏற்றிருங்க. வாரம் முழுவதும் உடம்புல சேர்த்து வைத்த நெகட்டிவ் எனர்ஜி, மனசில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி இவைகளையெல்லாம் போக்க வார இறுதி நாளான நாளைய இந்த நவமி திதி ஞாயிற்றுக்கிழமை அன்று என்ன பரிகாரம் செய்கிறது? கிழமைகளில் வார தொடக்க நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் நமக்கு வாரத்தின் இறுதி நாள் ஞாயிறு தானே. அப்போ நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்து விடுங்க. வாங்க இப்போது இந்த பரிகாரத்தை பார்த்து விடுவோம் எப்படி செய்யறது என்பதை. அதே போல் நவமிங்கிறதுனால நாளை நாள் ஸ்ரீராமரை வழிபாடு செய்யலாம். அயோத்தி ராமர் கோவிலில் இப்போதான் பட்டாபிஷேகமானது நடந்தது. அதை தொடர்ந்து ஸ்ரீராமரை வந்து இப்போ நாளை நாள் வழிபாடு செய்யும்போது ராமருடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஸோ ராமருடைய அருள் கிடைக்கிறதுக்கு நாளை நாள் ஸ்ரீராம ஜெயத்தை நோட்டில் வந்து எழுதலாம். அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது, அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால் அந்த மந்திரத்தை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நோட்டு புத்தகங்களில் எழுதலாம். காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஒரு ஒரு மணி நேரம் குளித்து முடிச்சுட்டு நல்லா சுத்தமாக இந்த பரிகாரத்தையும் செய்துட்டு ராமருடைய மந்திரத்தை வந்து எழுதலாம். அப்படி எழுதி நீங்கள் போடணுங்கிறது கூட அவசியம் இல்லை. க மாலையாக கட்டி அதை நீங்கள் எழுதி அப்படியே கூட உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். அந்த மாதிரி நாளை நாள் பண்ணும்போது அதில் ஒரு நன்மை வந்து உண்டாகும். அதனால் நாளை நாள் அந்த மாதிரி பண்ணுவதற்கு தவறாதீங்க. இப்போ வாங்க, நெகட்டிவ் எனர்ஜியை விரட்டி அடிக்க ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய அந்த ராஜதந்திர பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் இரவு ஒன்பது மணிக்கு பிறகு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் வந்து செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் இரவு ஒன்பது மணிக்கு பிறகு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டிலேயே வந்து செய்யணும். வீட்டிற்கு வெளியே எடை இருந்தால் செய்யலாம், அல்லது வரவேற்பு அறையிலையும் பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். உங்களுக்கு எங்கே இடம் இருக்கோ அங்கே செய்யுங்க, தவறு கிடையாது. பரிகாரத்துக்கு தீக்குச்சிகள் தேவைப்படும். அதனால் தீக்குச்சிகள் தீப்பெட்டியிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்பது என்ற கணக்கில் தீக்குச்சிகளை எடுத்துக்கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அந்த குச்சிகளை மொத்தமாக உங்களுடைய வலது கையில் வைத்து உங்களுடைய தலையை பதினோரு முறை சுற்ற வேண்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை இரவு ஒன்பது மணிக்கு பிறகு நீங்கள் தூங்க செய்யறதுக்கு முன்னாடி செய்யணும். அதாவது தூங்க செல்வதற்கு முன்னாடி செய்யணும்.
இதை உங்கள் வீட்டுடைய வரவேற்பறை, அப்படி இல்லைன்னா வீட்டில் வெளியே இடம் இருந்தால் அங்கே தான் செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தீக்குச்சிகள் தேவைப்படும். அதனால் ஒன்பது என்ற எண்ணிக்கையில் தீக்குச்சிகளை எடுத்துக்கொள்ளணும். எடுத்துக்கொண்ட அந்த தீக்குச்சிகளை வந்து மொத்தமாக உங்களுடைய வலது கையில் வந்து வைத்து கொள்ளணும். அதுக்கப்புறம் உங்களுடைய தலையை வந்து பதினோரு முறை அந்த குச்சை வைத்து சுத்த வேண்டும். இடமிருந்து வலமாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் உங்களுடைய தலையை வந்து சுற்றி இந்த தூக்குச்சியை அப்படியே வந்து ஒரு மண் அகல் விளக்கில் வைங்க. இதில் ஒரு கற்பூரத்தையும் வைத்து அப்படியே நெருப்பு பற்ற வைத்து விட வேண்டும். ஒன்பது தீக்குச்சிகளை மொத்தமாக வைத்து ஒரு கட்டி கற்பூரத்தை வைத்து அப்படியே நெருப்பு மூட்டும் போது உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை நெகட்டிவ் எனர்ஜியும் நெருப்பில் பொசுங்கியது என்று மனதார நினைத்து கொள்ளுங்க. அந்த நெருப்பு எரியும் போதே அந்த மாதிரி நினைத்து கொள்ளுங்க. ஸோ நினைத்ததுக்கு பின்னாடி கற்பூரம் எரிந்து முடிகிற வரைக்கும் கை கால் முகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலம்பக்கூடாது. இந்த கற்பூரம் அந்த குச்சி எரியிற வரைக்கும் அப்படியே அதை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டும். அது எரிய எரிய நெகட்டிவ் எனர்ஜி நெருப்பில் பொசுங்கியது என்று மனதார நினைத்து கொண்டுட்டே இருங்க. ஸோ எரிஞ்சு முடிச்சதுக்கு பின்னாடி கற்பூரம் எரிந்து முடித்ததும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்களுடைய ரூமில் இருக்கக்கூடிய வாஷ்ரூமில் கை கால் முகத்தை வந்து அலம்பிருங்க. அலம்பி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மற்ற இதை வந்து பண்ணுங்க. அதாவது மற்ற இதை பண்ணுங்கன்னா மற்ற வேலைகளை வந்து பண்ணுங்க. இதை நாளை ஞாயிற்றுக்கிழமை செய்துட்டு அப்புறம் எப்பயும் போல் தூங்க போயிருங்க. தூங்குனதுக்கு பின்னாடி திங்கக்கிழமை காலையில் எந்திரிச்சு புத்தம்புது நல்ல ஆற்றலோடு எழுந்து உங்கள் வேலையை வந்து தொடங்கி பாருங்க. அவ்வளவுதாங்க. இந்த ஒரு பரிகார நாளை நாள் செய்யறதுனால அடுத்து வரக்கூடிய உங்களோட வாரம் சூப்பராக இருக்கும். உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியேறி இருக்கும். அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளுக்குள்ளே வரும். இதை கேட்கறதுக்கு நம்ப முடியாமல் தான் இருக்கும். ஆனால் இதை நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். அப்போ தான் இதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் நீங்கள் ஜாலியாக வாரத்தினுடைய முதல் நாளான திங்கட்கிழமை தொடங்கி அதே சந்தோஷத்தோடு அடுத்த ஆறு நாட்களையும் நீங்கள் கழிக்க முடியும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் வந்து கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் வந்து செய்து பாருங்கள். அதாவது நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நாளை ஞாயிற்றுக்கிழமை செய்து பாருங்கள். நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவமி வர்றதுனால இதை செய்தால் உடனடியாக நமக்கு பலன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோடு நாளை நாள் இதை ட்ரை பண்ணுங்கள். அதே போல் இதை ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஏதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிகாரம் நாளை நாள் செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். மற்ற பரிகாரம் என்ன அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய வழிபாடு செய்யணும் அப்படின்லாம் இருப்போம்ல, அதெல்லாம் வந்து செய்யலாம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது இரவு செய்ய வேண்டிய பரிகாரம். இது இரவு நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன் அப்போ கூட பரிகாரம் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ மொத்தத்தில் இந்த பரிகாரம் நாளை நாள் செய்கிறது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் பார்த்துக்குங்க.
இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் தெரிந்து கொள்ளலாம். ஸோ பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் அதை ப்ரெஸ் பண்ணாததுனால நான் போடுற வீடியோ வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணலன்னா எப்படி நான் போடுற வீடியோ வரும்? அதனால் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மற்றதெல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு சுவாரஸ்யமான வீடியோவோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி.